Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் 110 பேர் படுகொலை. அகதிகள் படகு கடலில் கவிழ்ந்து விபத்து, 4 பேர் பலி. ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் ஐரோப்பிய யூனியன் மெக்சிகோவுக்கு 30% வரி, அதிபர் ட்ரம்ப் அறிவிப்பு. கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த போது பீரங்கி தாக்குதல், 5 சிறுவர்கள் பலி. திபெத்தை விழுங்கும் சீனா, பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்ட 10 லட்சம் குழந்தைகள், அதிர்ச்சி அறிக்கை. இந்த போரை பலத்தால் மட்டுமே நிறுத்த முடியும், வான் பாதுகாப்பு கோரி செலன்ஸ்கி கோரிக்கை. கத்தாரில் ஈரான் நடத்திய தாக்குதல், வெளியான செயற்கைக்கோள் படங்கள். ஐரோப்பாவை அச்சுறுத்தும் வெப்ப அலை, 10 நாட்களில் மட்டும் 2300 பேர் உயிரிழப்பு. இந்தியாவுடன் நட்புறவை கெடுக்க முயற்சி, ஈரான் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். கரீபியன் தீவு கூட்டத்தொடரில் அமைந்துள்ள நாடு டொமினிக்கன் குடியரசு. இந்த நாடு மற்றும் அண்டை நாடான ஹைதியைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் பொருளாதாரம் வாழ்வாதாரத்தை தேடி அகதிகளாக அமெரிக்காவுக்கு ஆபத்தான கடற்பயணம் மேற்கொள்கின்றனர். இதில் விபத்துக்கள் ஏற்பட்டு உயிரிழப்பு சம்பவங்களும் அரங்கேறி வருகின்றன. இந்த நிலையில் டொமினிக்கன் குடியரசு, ஹைதி நாடுகளைச் சேர்ந்த 40 பேர் சட்டவிரோதமாக அமெரிக்காவுக்குள் அகதிகளாக நுழைய நினைத்திருக்கின்றனர். இதற்காக நேற்று படகு மூலம் டொமினிக்கன் குடியரசிலிருந்து அட்லாண்டிக் கடல் வழியாக அமெரிக்காவின் புவேர்ட்டோ ரிக்கோ தீவுக்கு புறப்பட்டிருக்கின்றனர். டொமினிக்கன் குடியரசு கடற்பகுதியில் சென்ற பொழுது படகு எதிர்பாராத விதமாக கடலில் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளாகியிருக்கின்றது. இதனால் படகில் பயணித்த அனைவரும் கடலில் மூழ்கி தத்தளித்திருக்கின்றனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த டொமினிக்கன் குடியரசு கடற்படையினர் கடலில் மூழ்கிய 17 பேரை உயிருடன் மீட்டனர். ஆனாலும் இந்த சம்பவத்தில் 4 அகதிகள் உயிரிழந்திருக்கின்றனர். எஞ்சிய 19 பேரை மீட்புக் குழுவினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். ஏமன் நாட்டில் தென்மேற்கில் உள்ள தைஸ் மாகாணத்தில் அல் ஹஸ்மா பகுதியில் கால்பந்து விளையாடிக் கொண்டிருந்த 5 சிறுவர்கள் குண்டுவீச்சில் பலியாகியிருக்கின்றனர். இந்த சம்பவம் வெள்ளிக்கிழமை இரவு நிகழ்ந்ததாக மனித உரிமை அமைப்புகளும் நேரில் கண்ட சாட்சிகளும் தெரிவித்திருக்கின்றனர். ஏமன் அரசுடன் கூட்டணியிலுள்ள இஸ்லாஹ் கட்சியால் ஆதரிக்கப்படும் போராளிகள் குழுவால் பீரங்கி குண்டு வீசப்பட்டதாக கூறப்படுகின்றது. ஏமன் மனித உரிமைகள் குழு இந்த சம்பவத்தை கண்டித்து குழந்தைகளின் சிதைந்த உடல்களின் புகைப்படங்களுடன் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. இறந்த சிறுவர்களில் இருவர் 12 வயதினர், மற்ற இருவர் 14 வயதினர் என்றும் ஐந்தாவது குழந்தையின் வயது தெரியவில்லை என்றும் அந்த அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. மேலும் 3 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஈரானின் ஆதரவு பெற்ற ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கும் இஸ்லாஹ் கட்சியால் ஆதரிக்கப்படும் பிற போராளிகளுக்கும் இடையே நடக்கும் உள்நாட்டு போரின் முக்கிய களமாக தைஸ் நகரம் இருந்து வருகிறது. ஏமனில் உள்நாட்டு போர் 2014 தொடங்கியிருக்கிறது. அப்பொழுது ஹவுத்திகள் தலைநகர் சனாவையும் வடக்கு ஏமனின் பெரும்பகுதியையும் கைப்பற்றியிருக்கின்றனர்.
சீன ஆக்கிரமிப்பு திபெத்தில் சுமார் 10 லட்சம் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் சீன அரசு நடத்தும் உறைவிட பள்ளிகளில் கட்டாயமாக சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று திபெத்தியன் ஆக்சன் இன்ஸ்டிடியூட் அறிக்கை வெளியிட்டிருக்கின்றது. திபெத்தின் கிராமப்புறங்களில் இருந்து குறைந்தது 1 லட்சம் 4 தொடக்கம் 6 வயதுடைய பாலர் பள்ளி குழந்தைகள் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டு சீன நிர்வாகத்தால் நடத்தப்படும் உறைவிட பள்ளிகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றனர். கூடுதலாக 6 தொடக்கம் 18 வயதுடைய சுமார் 9 லட்சம் குழந்தைகள் மற்றும் இளம் பருவத்தினர் உறைவிட பள்ளிகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். 18 வயதுக்குட்பட்ட ஆண் மற்றும் பெண் துறவிகள் கூட இந்த கட்டாய பள்ளிகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர் என்றும் அறிக்கை குறிப்பிடுகின்றது. இந்த பள்ளிகளில் குழந்தைகள் தங்கள் தாய்மொழியான திபெத்திய மொழியை பேச தடை விதிக்கப்பட்டு சீன மொழியில் கற்பிக்கப்படுகிறார்கள். அவர்கள் சீன மொழியை கற்கவும் பேசவும் கட்டாயப்படுத்தப்படுவதோடு அரசு அங்கீகரிக்கப்பட்ட வரலாறு மட்டுமே கற்பிக்கப்படுகிறது. இது திபெத்திய கலாச்சாரத்தை அளிக்கும் ஒரு மாணவர் காலனித்துவம் என்று TAI அறிக்கை தெரிவித்திருக்கின்றது. சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் முக்கியத்துவம் குறித்து தொடர்ந்து போதனைகள் வழங்கப்படுவதாகவும் அறிக்கை தெரிவிக்கின்றது. குழந்தைகள் தொடர்ந்தும் துன்புறுத்தப்படுவதாகவும் புறக்கணிக்கப்படுவதாகவும் சித்தாந்த கல்வி புகுத்தப்படுவதாகவும் அடையாள அழிப்புக்கு உள்ளாக்கப்படுவதாகவும் இந்த குழந்தைகளின் பெற்றோர்கள் அளித்த வாக்குமூலங்கள் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்த தலாய் லாமாவை தேர்ந்தெடுக்கும் நடைமுறையில் சீன அரசின் தலையீடும் திபெத்திய மக்களின் தனித்துவத்தை அளிக்கும் இந்த அடையாள அழிப்பு கொள்கைகளும் திபெத்தின் அடையாளத்துக்கு அச்சுறுத்தலாக உள்ளது என்று TAI தனது அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. திபெத்தின் 4700 ஆண்டுகால கலாச்சாரத்தை அளிக்க சீன அதிபர் ஜி ஜின்பிங் மேற்கொண்ட ஒரு திட்டமிட்ட உத்தி இது என அறிக்கையை தயாரிப்பதில் களப்பணியாற்றிய திபெத்திய சமூகவியலாளர் டாக்டர் கியாலோ தெரிவித்திருக்கின்றார். ஈரான் அரசின் பெயரில் போலி கணக்குகள் இந்தியாவிலிருந்து தொடங்கப்பட்டு இந்தியாவின் நட்புறவை கெடுக்க முயற்சிப்பதாக ஈரான் தூதரகம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. ஈரானுடனான போரில் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா ஆதரவளித்ததை அடுத்து ஈரான் மீது குண்டும் வீசியது. அமெரிக்காவின் இந்த தாக்குதலின் போது இந்திய வான்வழியை அமெரிக்க போர் விமானங்கள் பயன்படுத்தியதாக சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவின. இருப்பினும் இந்த வதந்திக்கு முற்றிலும் தவறானது என்று இந்தியா திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இந்திய வான்வெளியை அமெரிக்கா பயன்படுத்தியதால் இந்தியாவுடனான சபகர் துறைமுக ஒப்பந்தத்தை ஈரான் மறுபரிசீலனை செய்து வருவதாக மீண்டும் சமூக ஊடகங்களில் வதந்திகள் பரவி வருகின்றன. இதனைத் தொடர்ந்து ஈரான் அரசின் பெயரில் சமூக ஊடகங்களில் அதிகாரப்பூர்வ கணக்குகள் போல பல போலி கணக்குகள் இருப்பதாக இந்தியாவுக்கான ஈரான் தூதரகம் தெரிவித்திருக்கின்றது. அவைதான் இவ்வாறான வதந்திகளை பரப்பி வருகின்றன என்றும் இந்தியாவுடனான நட்புறவை கெடுக்கும் முயற்சியில் செயல்படும் போலி கணக்குகள் ஈரானுக்கு சொந்தமானவை அல்ல என்றும் தெரிவித்திருக்கின்றது.
ஐரோப்பாவின் பிரான்ஸ், ஸ்பெயின், போர்த்துகல், ஸ்வீடன் உள்ளிட்ட நாடுகளில் வெப்ப அலை காரணமாக கடந்த 10 நாட்களில் மட்டும் 2300 பேர் உயிரிழந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. காலை 11 மணி முதல் மாலை 6 மணி வரை வீட்டை விட்டு வெளியேற மக்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கின்றது. அலுவலகங்கள், வணிக வளாகங்கள் ஆகியவை பகுதி நேரமாக செயல்படுகின்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய யூனியன் மற்றும் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 30% புதிய வரியை ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக மெக்சிகோவுக்கும் ஐரோப்பிய யூனியனுக்கும் அவர் கடிதம் எழுதியிருக்கின்றார். மெக்சிகோ தென் அமெரிக்காவின் போதைப் பொருள் மைதானமாக மாறி வருவதாக ட்ரம்ப் தனது கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் ஐரோப்பிய யூனியன் வரி கொள்கைகளால் அமெரிக்காவுக்கு வர்த்தக பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இந்த புதிய வர்த்தக நடவடிக்கைகள் அமெரிக்க பொருளாதாரத்தை மீட்டெடுப்பதற்கான தனது 2024 தேர்தல் பிரச்சாரத்தின் முக்கிய தூண்களில் ஒன்றாகும் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இன்று வெளியிடப்பட்ட அறிவிப்புடன் சேர்த்து ட்ரம்ப் தற்பொழுது 24 நாடுகள் மற்றும் 27 உறுப்பு நாடுகள் கொண்ட ஐரோப்பிய யூனியனுக்கு புதிய வரி விதிப்பை அறிவித்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் மீது ரஷ்யா கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தியிருப்பதாக ஜனாதிபதி செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். போர் தொடங்கியதிலிருந்து உக்ரைன் மீது நடத்தப்பட்ட மிக தீவிரமான வான்வழி தாக்குதல்களில் ஒன்றை ரஷ்யா ஒரே இரவில் ஏவியுள்ளது என உக்ரைன் ஜனாதிபதி வொலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்திருக்கின்றார். இந்த தாக்குதலில் 600க்கும் மேற்பட்ட ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் நாட்டை குறிவைத்து தாக்கியிருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார். எக்ஸ் தளத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் தாக்குதலின் அளவை செலன்ஸ்கி விரிவாக தெரிவித்திருக்கின்றார். அதில் உக்ரைனிய விமானப்படை 26 குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் வியக்க வைக்கும் வகையில் 597 தாக்குதல் ட்ரோன்களை கண்காணித்ததாக உறுதிப்படுத்தியிருக்கின்றார். பெரும்பாலான ட்ரோன்களும் 20க்கும் மேற்பட்ட ஏவுகணைகளும் வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டு அழிக்கப்பட்டாலும் இந்த தாக்குதலின் பெரும் எண்ணிக்கை மோதலின் இடைவிடாத தன்மையை அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இந்த விரிவான தாக்குதலை தொடர்ந்து செலன்ஸ்கி சர்வதேச நட்பு நாடுகளுக்கு அவசர வேண்டுகோள் விடுத்து இராணுவ உதவிகளை அதிகரிக்க கோரிக்கை முன்வைத்திருக்கின்றார். உக்ரைனின் பாதுகாப்பை வலுப்படுத்த அதிக வான் பாதுகாப்பு அமைப்புகளை வழங்குமாறும் உக்ரைனின் சொந்த இடைமறிக்கும் ட்ரோன் தொழில்நுட்பத்தில் முதலீடு செய்யுமாறும் அவர் குறிப்பாக வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த யுத்தத்தை பலத்தால் மட்டுமே நிறுத்த முடியும் என்று செலன்ஸ்கி உறுதிபட தெரிவித்திருக்கின்றார். உறுதியான ஆதரவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி எங்கள் பங்காளர்களிடமிருந்து வெறும் சமிக்ஞைகள் மட்டுமல்ல, உயிர்களை காப்பாற்றும் நடவடிக்கைகளையும் எதிர்பார்க்கிறோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். காசா முனையில் நேற்று ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் நடத்திய தரைவழி வான்வழி தாக்குதல்களில் 110 பேர் பலியாகியிருக்கின்றனர். இதன் மூலம் இஸ்ரேல் ஹமாஸ் இடையான போரில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 57,882 அதிகரித்திருக்கின்றது.
கடந்த ஜூன் மாதம் கத்தாரில் உள்ள அமெரிக்க இராணுவ தளத்தின் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. தாக்கப்பட்ட அமெரிக்க மத்திய கட்டளையின் முன்னோக்கி தலைமையகத்தை கொண்ட அல் உதைத் விமான தளத்தில் உள்ள ஒரு முக்கிய கட்டமைப்பான பாதுகாப்பான தகவல் தொடர்புக்கு பயன்படுத்தப்படும் குவிமாடம் அளிக்கப்பட்டதை காட்டும் புதிய செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியிருக்கின்றன. கடந்த ஜூன் 23ஆம் தேதி காலை தாக்குதல் நடந்த நாளில் குவிமாடம் அப்படியே இருந்ததையும் பின்னர் 2 நாட்களுக்கு பிறகு எடுக்கப்பட்ட படங்களில் காணாமல் போனதையும் காட்டும் பிளானட் லேப்ஸ் பிபிசியின் செயற்கைக்கோள் படங்களை ஒரு சர்வதேச பத்திரிகை பகுப்பாய்வு செய்திருக்கின்றது. இதன்போது தீ பாதிப்புகள் மற்றும் சிறிய சேதங்கள் அருகிலேயே தெரியும். ஆனால் தளத்தின் மீதமுள்ள பகுதிகள் பெரும்பாலும் பாதிப்படையாமல் இருப்பது தெரிகின்றது. அறிக்கை வெளியான சில மணி நேரங்களுக்கு பிறகு பென்டகன் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தாக்குதல் குவிமாடத்தை தாக்கியதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். ஒட்டுமொத்த சேதம் குறைவானது என்று அவர் தெரிவித்ததுடன் மேலும் அல் உதைத் அமெரிக்க மற்றும் கத்தார் பாதுகாப்பு நடவடிக்கைகளை ஆதரிக்க முழுமையாக செயல்பாட்டு திறன் கொண்டது என்று வலியுறுத்தியிருக்கின்றார். ஈரானில் உள்ள 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா குண்டு வீசியதற்கு பழிவாங்கும் விதமாக ஈரானிய ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டது. 12 நாள் ஈரான் இஸ்ரேல் போருக்கு இடையேயும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மத்தியஸ்தம் செய்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு முன்னதாகவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. பின்னர் ஈரான் தனது பதிலடியின் நேரம் மற்றும் நோக்கம் குறித்து முன்கூட்டியே சமிஞ்சை செய்ததாகவும் இதனால் அமெரிக்க மற்றும் கத்தார் படைகள் தயாராக இருக்க அனுமதித்ததாகவும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை என்றும் தாக்குதலுக்கு முன்னர் விமானங்கள் தளத்திலிருந்து வெளியேற்றப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை இந்த தாக்குதலை அழிவுகரமானது மற்றும் சக்தி வாய்ந்தது என்று விவரித்தாலும் அமெரிக்க அதிகாரிகள் அதன் தாக்கத்தை குறைத்து மதிப்பிட்டனர். ஈரானின் உச்ச தலைவரின் ஆலோசகர் ஒருவர் இந்த தாக்குதலால் தளத்தில் தகவல் தொடர்பு துண்டிக்கப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் பென்டகன் அத்தகைய இடையூறுகளை உறுதிப்படுத்தவில்லை. ஆனால் தற்பொழுது அதுவே இப்பொழுது உண்மையாகி இருக்கிறது. பென்டகனும் அதனை உறுதிப்படுத்தி இருக்கிறது. ஒரு செயற்கைக்கோள் முனையத்தை பாதுகாக்கும் ஒரு ரெடோமான குவிமாடம் 2016ஆம் ஆண்டில் அமெரிக்க விமானப்படையால் நிறுவப்பட்ட $15 மில்லியன் தகவல் தொடர்பு அமைப்பின் ஒரு பகுதியாகும். அதன் அழிவு பரிமாற்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்ட சில சேதங்களில் ஒன்றாகும். இந்த சம்பவம் குறித்து கத்தார் எந்த பொது கருத்தையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.